அம்மா புஷ்பா, எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிட்டியா? பொழுது விடிஞ்சதும் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம காலையில் புள்ளிக்கு தலைக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அவளை குடிசை கட்டி உட்கார வேற வைக்கணும்டி. தாய் மாமா முறைக்கு யார் செய்ய போறான்னு எதனா யோசிச்சு வச்சிருக்கிறீங்களா? அம்மா, வீட்டுக்கு வரவங்களை உபசரிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சிட்டம்மா. ஆனால் தாய் மாமா முறையை யார் பண்ண போறான்னு நானே கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்கிறேன். சரிம்மா, அப்புறம் மாப்பிள்ள உங்கள் முடிவு என்னன்னு சொல்லுங்க. தாய் மாமா முறையை யாரை செய்ய வைக்கலான்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம்.
அத்தை, இதுல நான் முடிவெடுத்து சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க அத்தை. நீங்க பார்த்து எது பண்ணாலும் எனக்கு சம்மதம் தான். தாய் மாமா முறையை யாரு பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்களோ அவங்களையே பண்ண வைங்க. எனக்கு இதுல ஆட்சேபணம் இல்லை அத்தை.
சரி பாப்பா, நம்ம வீட்டு பசங்கள்ல யாரையாவது நம்ம தாய் மாமா முறை செய்ய சொல்லிடலாம், சரியா?
ஆ சரிங்க அத்தை. ஏ பார்வதியே.
ஆ சொல்லுங்க.
நம்ம வீட்டு பசங்கள்ல இப்ப நம்ம பேத்திக்கு மாமா முறை வர்றது நம்ம பிரதீப்பும் ராகுலும் தான். இந்த சந்தோஷ இதுல சேர்க்க முடியாது. ஏன்னா அது என்னன்னே புரியல. சந்தோஷ வந்து நந்தினி கட்டினான்னா சித்தப்பா முறையாயிடுவான். அதனால சந்தோஷம் இதுல சேர்க்க முடியாது. இப்ப பிரதீப்பும் ராகுலும் மட்டும்தாங்கிறானுங்க. இவனுங்க ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தனையே தான் நம்ம முறை செய்ய சொல்லி கேட்டு பார்க்கணும்.
சரிங்க, அப்போ ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன். இதில் யார் முன்ன வந்து பண்ணுறன்றாங்களோ அவங்க பண்ணிட்டோம், இல்லை ரெண்டு பேரும் பண்ணுறனாலும் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பேத்திக்கு தாய் மாமா முறைக்கு எவனாவது வந்து பண்ணியே ஆகணும்.
பார்வதியே, பசங்களை மிரட்டியாவது முறை செய்ய வச்சிருவ போல இருக்குது. உன் பேச்சுல ஒரு ஆவேசம் தெரியுது.
பின்ன சும்மா விட்டுருவேனா? என் பேத்திக்கு முறை செய்யணும்ல. அவனுங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் செஞ்சே தான் ஆகணும். அதை நான் பார்த்துக்கிறேன். நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் அவனுங்க கிட்ட.
அம்மா.
என்னடி தூங்கலையா நீ இன்னும்?
எங்க இருந்து நான் தூங்குறது? உன் பேத்தி என்ன தூங்க விட்டாதானே. நொய் நொய் நொய்னு எதனா பேசிக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு தூக்கம் வரலையா, அவளுக்கு தூங்குறது கஷ்டமா இருக்குதான். அதனால என்னை போட்டு உயிர் எடுத்துட்டு இருக்கா. சரி அதை விடு, உனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. சர்வத்தை கால் பண்ணினே இருக்கிறாங்க, என்னன்னு கேளு.
சரோக்காவா? ஃபோன் எடுத்துமா.
இந்தாம்மா 5 மிஸ்டு கால் வந்துருச்சு. எதனா எமர்ஜென்சியா இருக்க போகுது. நான் கால் போட்டுட்டேன், நீ அப்படியே பேசு.
ஆ சரி, நானும் அவங்க கிட்ட பேசணும் தான் இருந்தேன். அப்படி ஸ்பீக்கரில் போட்டு ரெடி ஃபோனை.
ஆ சரி சரி.
ஹலோ
ஹலோ, ஆ சொல்லு பார்வதி.
ஏ நந்தினி, சரோக்காக்கு தானே கால் பண்ணி கொடுத்த, இல்லை வேற யாருக்குன்னா பண்ணிட்டியா? என்னடி வாய்ஸ் இப்படி இருக்குது சரோக்காக்கு?
அம்மா சரோ அத்தைக்கு தான்மா கால் பண்ணியிருக்கிறேன். இதுலயே நேமே சரோ அக்கான்னு தான் நீ சேவ் பண்ணி வச்சிருக்கிற பாரு.
டீ பிரதி, குடும்பமே ஸ்பீக்கர்ல போட்டு பேசுது, மறுபடியும் பேசு.
ஆ ஹலோ பார்வதி, லைன்ல இருக்கியாம்மா?
பார்வதியே, இது சரோஜாக்காவா இருக்காதுடி. இந்த பிரதீப் தான் ஏதோ வேலை பாக்குறான்னு நினைக்கிறேன். டேய் பிரதீப்பே, நீ தானே அது?
எப்படி மாமா இவ்வளோ ஷார்ப்பா இருக்கிறீங்க? நானே தான்.
அடே வேற வேலை இல்லையாடா உனக்கு? நான் கூட வேற யாருக்கோ தான் நந்தினி கால் போட்டு கொடுத்துட்டாலோன்னு நினைச்சேன். என்னடா விளையாட்டு உனக்கு இந்த நேரத்துல?
சும்மா பண்ண கோச்சிக்காதீங்க.
பிரதி, ஃபோன் ஸ்பீக்கர்ல போடு.
நான் திட்டு வாங்குறத எல்லாரும் கேட்கணும் அதானே? போட்டம் போட்டம் கேளுங்க.
நேரம் கேட்ட நேரத்துல என்ன விளையாட்டு கேக்குது? எங்க பாத்தீங்களா, ரெண்டு புள்ளிக்கு அப்ப மரியா பண்ணிட்டு இருக்கான் அவன்.
விடுப்பாரு, நாளைக்கு இங்க தானே வந்தாகணும் அவன். அவனை ஓட விட்டு அடிக்கிறேன். டேய் நீ மட்டும் வாயேன் இங்க, கட்டி வச்சு அடிக்கிற இது உன்னை. என் பொண்டாட்டி பேரை சொல்லியா கூப்பிடுற நீ? ஐயோ மாமா, வன்முறையெல்லாம் கையாள கூடாது. நான் சும்மா
என் அத்தைங்கிற ஒரு உரிமையில விளையாடிட்டான். தேவையில்லாம எதுவும் பண்ணிடாதீங்க என்ன.
சரிடா டேய் பயந்தவங்கலியே. அம்மா சரோக்கா போன்ல நீ என்ன பண்ணின்னு கிடக்குற? சரோக்கா கிட்ட போனை கொடு.
கொடுக்குற மாமா, அம்மா இங்க தான் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் தான் ஃபர்ஸ்ட் பேசணுன்றதுனால அம்மா கிட்ட இருந்து போனை வாங்கிட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்கு தான் இப்போ கால் பண்ணேன்.
சொல்லுப்பா பிரதீபே, நாங்களும் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்த பேசலான்ட்டு தான் கால் பண்ணலாம்னு நினச்சோம். அதுக்குள்ள நீங்களே பண்ணிட்டீங்க. சரி, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஆ சரிங்க அத்தை. அது வந்து நம்ம சத்யா பாப்பா இருக்கால்ல, அவ ஏஜ் அட்டன் பண்ணிட்டான்னு அம்மா சொன்னாங்க. நீங்க வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனீங்களாம். அதான் புஷ்பாக்காக்கு தம்பிங்கிற முறையில, நம்ம சத்யா பாப்பாக்கு தாய் மாமாங்கிற முறையில அவளுக்கு செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செய்யலாமான்னு உங்ககிட்ட கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
பிரதீபே, உண்மையாவாப்பா சொல்ற?
ஆமாத்த, எனக்கு செய்யணும்னு ஆசையா இருக்கு. எனக்குன்னு கூட பிறந்தவங்க அந்த மாதிரியெல்லாம் யாரும் கிடையாது. புஷ்பாக்கா எனக்கு அக்கா மாதிரி, சொந்த அக்கா மாதிரி தான். அதனால தான் அவங்க பிள்ளைங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறேன். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா நான் செஞ்சிருவேன். அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா உங்ககிட்ட கேளுங்கன்னாங்க. அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், உங்களுக்கு விருப்பமான்னு. நீங்க அப்படியே புஷ்பாக்கா கிட்டேயும் நம்ம மேனேஜர் மாமா கிட்டயும் கேட்டு சொல்லிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பாத்திய புஷ்பா, அவனை இப்ப கூட என்ன மேனேஜர் மாமான்னு தான் சொல்லி கலாய்க்கிறான்.
எப்பா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கிறான் புள்ள. ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் மனப்பூர்வமா சம்மந்தமா?
அத்தை, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் பரிபூரண சம்மதம் அத்தை.
ஆமாம்மா, அவ்வளோதான் விடுங்க, நல்லது. டே பிரதீபே, கேட்டுச்சாடா அவங்களுக்கு சம்மதமா?
ஆ சரிங்க அத்தை, இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. நீங்க எல்லாம் சரின்னு தான் சொல்லுவீங்க, இருந்தாலும் உங்ககிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிடணுன்றதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன்.
சரிப்பா பிரதீபே, ரொம்ப நல்லது. நானும் இந்த விஷயமா பேசுறதுக்கு தான் சரோ அக்காவுக்கு கால் பண்ணேன். ஆனால் நீயே நேரடியாக விஷயத்த பேசி முடிச்சிட்ட. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. பாரு, நான் சரோ பேசுறேன், கேக்குதா? ஆ கேக்குதுக்கா, சொல்லுங்க. பிரதீப்பு கிட்ட இப்பதான் பாரு நான் விஷயத்த சொன்னேன். சொன்னதும் நான் தாய் மாமா முறை செய்யணும்னு ஆசைப்படுறேம்மா அப்படின்னு சொன்னான். சரிடா அத்தை மாமா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு அப்படின்னு. அதனாலதான் அவனே நேரடியாக பேசினான். நல்லது தானேக்கா, கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா மனசுக்கு. எல்லாருக்குள்ளேயும் தோணி இருக்குது பாருங்களேன். எனக்கு மனசுக்கு அப்படியே குளிர்ந்து போயிருக்குதுக்கா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரிம்மா சரிம்மா, காலையில நாங்கள் அங்கே வந்துருவோம் சீக்கிரமா, சரியா? ஆ சரிங்கக்கா.
எப்படி எல்லாம் இப்போ ஃபோனை வச்சுட்டு போய் தூங்க போறீங்களா, இல்லை இப்படியே உட்காந்து பேசின்னு இருக்க போறீங்களா? ஏன்னா இப்படியே பேசியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொழுது விடிஞ்சிரும். மணி 12:30 ஆகுதுப்பா. கொஞ்சம் கூட மனசாட்சி எல்லாமே இப்படி எல்லாம் உட்காந்து பேசின்னு இருக்காதீங்க, போய் தூங்குங்கப்பா எல்லாம்.
அடியே நீ இருக்கியே. சரி சரி, நீ சொல்றது சரிதான். அப்ப பிரியா குடும்பம் விடை பெறுகிறது. நன்றி, வணக்கம். காலை சந்திப்போம். கடவுள் புண்ணியத்துல இந்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நம்ம செய்யற எல்லா விஷயத்திலும் கடவுள் துணையா இருந்து எல்லாத்தையும் சரியா நடத்தி கொடுக்கணும்.
எமோ ரொம்ப பேராசைப்படாத, எல்லா விஷயமும் சரியா நடந்துருச்சுன்னு வையே, கடவுளை நம்ம மறந்துடுவோம். அப்பப்ப அவரு நம்மளுக்கு ஏதாவது ஒரு சோதனையை கொடுத்து விளையாடிக்கிட்டே தான் இருப்பாரு. நம்ம தான் பார்த்து சூதனமா நடந்துக்கணும், புரியுதா?
எப்படி பேசுற பாருடி புஷ்பா இவ.
நந்தினி ரொம்ப லாஜிக்கா தான் அத்தை பேசுறா, கரெக்டா தான் சொல்றா.
அதுவும் சரிதான். சரி வாங்க, எல்லாம் போய் தூங்குவோம்.
ஷில்பா சொன்ன மாதிரியே எல்லாரையும் கரெக்டா கூட்டிட்டு வந்திருக்க ரெடி. சூப்பர் ரெடி. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க வாங்க, அப்படியே உள்ள போங்க எல்லாம் லைனா.
நான் தான் சொன்னேனே பாரு, விடிஞ்சதும் எல்லாரையும் இங்க கூட்டிட்டு வந்துருவேன்னு வந்துட்டேன்ல.
சூப்பர் அத்தை நீங்க.
எப்படி என்ன சூப்பரோ, எல்லாரையும் காலாங்காத்தால அந்த துரத்து துரத்துச்சு குளிக்க சொல்லி பாரு. நான்லாம் பாதி தூக்கத்துல வந்திருக்கிறேம்மா.
எல்லாம் நல்லதுக்கு தான். ஏ ஷில்பா, மீனா வாங்க உள்ள போயிட்டு அவளை பார்க்கலாம்.
ஆமா அது சரி சரி வா பாரு, நம்ம போய் அவளை பார்க்கலாம்.
ஆ சரி ஷில்பா, அப்படியே உள்ள போங்க எல்லாரும், நான் வந்துடுறேன் பின்னாடியே. இதோ மற்ற எல்லாரையும் கூப்பிட்டுக்குனே வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
புஷ்பா எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு உள்ள உட்கார வைமா போமா.
ஏன் பாரு, எங்களுக்கெல்லாம் உட்கார தெரியாதா என்ன? அதானே.
என்ன ஒரு பேச்சுக்கு சொல்றது, நீ இருக்கிறியே. சரி போங்க எல்லாம் உள்ள போய் உட்காருங்க போங்க.
அவன் கிடக்குறான் பாரு, தூக்கத்துல உளறின்னு கிடப்பான். வாங்க எல்லாரும் உள்ள போலாம்.
ஏ ஐஷே, முடிஞ்சா என்ன புடி பாப்போம்.
ஆரம்பிச்சிட்டான் இவன். டேய் ஓடாதடா.
ஐயோ மம்மி, நின்னா என்ன புடிச்சிருவாங்க, நான் வரேன். ஏ நீ எங்க போனாலும் விட மாட்டான், வந்து புடிக்கிறேன் பாரு உன்னை.
வந்து கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள நம்ம பசங்க ஆரம்பிச்சிருச்சு பிரியா. இன்னும் போக போக என்னென்ன பண்ணுங்களோ. இந்த கதிர் தான்க்கா எல்லாத்தையும் எப்பவுமே ஆரம்பிச்சு வைப்பான். அவன் பின்னாடி இதுக்கு மூணு வால் பிடிச்ச மாதிரியே போயிடுங்க. ஏ சும்மா இருக்கடி, குழந்தைங்களை எதுவும் சொல்லாதீங்க. ஏ கிரகப்பிரவேச அன்னைக்கு எல்லாரும் வந்தீங்க, அதுக்கப்புறம் இப்பதானடி எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாம் ஜாலியா இருக்கணும், யாரும் யாரையும் திட்டாதீங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
ஆ அதுவும் சரிதான். ஆனா பாரு, இங்க இருந்து கிளம்புறதுக்குள்ள உன் வீட்டை ஒரு வழி பண்ணிடுவானுங்க எங்க பசங்க சேர்ந்து.
அர்ச்சனக்கா, ஏ பிரியா, எல்லாரும் வந்துட்டீங்க போல இருக்குது.
அடியா நந்தினி, எம்மா உன்னை பார்த்து ஒரு வாரம் ஆகுதேடி. எம்மா உன்னை எவ்வளவு மிஸ் பண்ணோம் தெரியுமா நாங்களாம்.
நானும் பிரியா எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏ உன் பொண்ணு ரொம்ப மிஸ் பண்ணேன்டி. அழகா அத்தை அத்தைன்னு என் பின்னாடியே வரும். என் செல்லக்குட்டியே எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீ எப்படி இருக்க அத்தை?
என் செல்லக்குட்டி நான் நல்லா இருக்கேன்டி.
நாங்க எல்லாருமே உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணோம் நந்தினி. வீடே அப்படியே களை எழுந்த மாதிரி இருந்தது தெரியுமா.
சரிக்கா, நீ ஃபீல் பண்ணாத. அதான் எல்லாரும் இப்போ இங்க இருக்கோம்ல, ஜாலியாக ஃபன் பண்ணலாம் இன்னைக்கு, சரியா? அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்களா? மாமெல்லாம் எங்கக்கா? பசங்களாம் எங்க?
எல்லாரும் வந்துட்டோண்டி. வழக்கம் போலதான் எல்லாம் குரூப் குரூப்பா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பசங்க ஏதோ விளையாடிக்கிட்டு இருக்குங்க. இதோ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்ததுங்க. பாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வரவங்க ரிவர்ஸ்ல.
அப்படியா, சரிக்கா.
நந்துமா தலை ஈரமா இருக்குது பாருமா, துணியை வச்சு தோட்டு, இல்லைன்னா அப்படியே கட்டி விட்டுரு தலையில.
ஆ சரிக்கா, அதை தொடச்சிடுறேன். 4 முடிய தொடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அக்கா? அப்புறம் ஏன் கூட்டாளிங்களா எங்க காணோம்? இந்த சந்தோஷம், மணி, காயத்ரி, ராகுல் 3 பேரையும் காணுமேக்கா, எங்க அவங்க?
எல்லாருமே வந்தாச்சு நந்தினி, முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க. நீ எங்கன்னு கேட்டாங்க, குளிக்கிறேன்னு சொன்ன, அதான் முன்னாடியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ பேசுறதுன்னா போய் பேசு போ.
சரிக்கா சரிக்கா, இந்த டவுலு பிடி, நான் போய் அதுங்களை பார்த்துட்டு வந்துடுறேன். ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு. பிடி பிடி பிடி.
அர்ச்சனா, மணி காயத்ரி ராகுல பாக்குறத விட சந்தோஷம் பாக்குற ஆர்வத்துல தான் ஓடுறாவ. அப்படியெல்லாம் இருக்காதுக்கா, அவ அவ ஃப்ரெண்டுங்களை பாக்குறதுக்காக தான் போறா. ஏய் நீ என்னடி இப்படி பேசுற? ஆமா, அவன் பண்ற வேலைக்கெல்லாம் பின்ன வேற எப்படி பேசுவாங்களாம். ஏய் அர்ச்சனா அப்படியெல்லாம் பேசாதுமா, சந்தோஷ் அங்கதான் இருக்கிறான், அவன் காதுல விழுந்துற போது மனசு வருத்தப்பட போறான். நம்ம நந்தினியும் சந்தோஷம் மிஸ் பண்றாங்கிறதுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு. பாரு பேசும்போது ஃபர்ஸ்ட் சந்தோஷ் பேரை தான் சொன்னா அவ.
அது ஏதோ தெரியாம வாய் தவறி சொல்லியிருப்பாக்கா, நீ வேற. ஆமா ஆமா. என்னடி நீங்க ரெண்டு பேரும் வில்லுங்களாட்டம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அட விடுக்கா, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? இப்ப அதை பத்தி பேசினாலே எனக்கும் பிரியாக்கும் டென்ஷன் தான் ஏறும் பயங்கரமா. நீ வா, நம்ம உள்ள போலாம், நம்ம போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். ஆமாங்கக்கா, வாங்க போலாம். சரிடி. பிரியா, இந்த சந்தோஷோட பேரை நந்தினி தெரியாம தானே சொல்லியிருப்பா? ஆமாக்கா, இதுல என்ன டவுட்டு? அவ தெரியாதனமா சந்தோஷ் பேரை சொல்லிட்டோமேங்கிறதுனால அப்படியே அந்த பேரை முழுசா கூட சொல்லாம நிறுத்திட்டா. அதுக்கப்புறம் மத்த 3 பேரை பத்தி தானே கேட்டா. என்ன இவளுங்க இப்படி சொல்லிட்டு போறாளுங்க? நந்தினி பேசுனதை பார்த்தா அவ சந்தோஷம் எதிர்பார்த்து பேசிக்கிட்டு இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீ என்னவோ போ, இவளுங்க ஏன் இப்படி பேசுறாளுங்கன்னு எனக்கு புரியல. டேய் ராகுலே, இவ வெளியே வருவான்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறா இல்லடா. நானும் ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் புஷ்பாக்கா அவ குளிச்சிட்டு இருக்கான்னு சொன்னாங்க லேடி, குளிச்சிட்டு வரட்டும். இந்த பக்கமா தானே வந்தாகணும், எப்படியோ நம்ம தேடிக்கிட்டு வருவா. அப்படியே அவ வரும்போது பேனு கத்தி பயமுறுத்துவான்.
ஆ சரி சரி.
இந்த பசங்க என் பொறுமையை ரொம்ப சோதிக்குதுங்க. என்னையாவது உள்ள விடலாம்ல, என்னையும் போக விட மாட்டேங்குதுங்க. பசங்களா, எவ்வளவு நேரம் தான் இங்கே வெயிட் பண்றது? உள்ள போலாம் வாங்க. அட்லீஸ்ட் என்னையாவது உள்ள விடுங்க, நானாச்சும் அவளை போய் பாக்குறேன். அவ வெளியே வரமாட்டா போல இருக்கு.
எங்க ஃப்ரெண்டை நாங்க தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம், அது வரையும் யாரும் பார்க்க கூடாது.
ஆமா ஆமா.
ஏ என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்? அண்ணன் பாவம்ல, 1 வீக்கா அவர் லவரை பிரிஞ்சிருக்கிறாரு. அவர் போய் பார்க்கட்டுமே ஃபர்ஸ்ட், விடுங்களேன்.
கடவுளே, நீயாவது எனக்கு சப்போர்ட்டிவா பேசுறியம்மா. அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வழி விட சொல்லுமா, நான் போய் பாக்குறேன்.
முடியாது முடியாது.
எப்படி லைனை நின்றுட்டு இருக்குங்க பாரு. ஏதோ ஸ்கூல்ல பிரேயருக்கு நிக்க வச்ச மாதிரிலாம் நிக்குதுங்க இதுங்க. ஓய்
ஏய் என்னடி வந்துட்ட அதுக்குள்ள?
வேற என்ன பண்ணணும்?
பொறுமையா வந்திருக்கணும்டி, சடால்ல வந்து நிக்கிற. நீ பொறுமையா வந்திருந்தா நீ வரத பார்த்து நாங்க 3 பேரும் பூன்னு கத்தி உன்னை பயமுறுத்திருப்போம்ல.
பூனு கத்தி பயமுறுத்துவீங்களா? மூஞ்சிங்களா பாரு நல்லா.
இந்த ராகுல் தாண்டி சொன்னான் அப்படி பண்ணலான்னு.
உன் புருஷனுக்கு இன்னும் எல்கேஜி குழந்தைன்னு நினைப்பு. எப்படியோ அடுத்த வருஷம் ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருவீங்கல்ல?
ஏ என்னடி நந்தினி இப்படி எல்லாம் பேசுற, எனக்கு வெக்கமா இருக்குது.
வெக்கம்? சரிதான் சரிதான். நேற்று ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா போச்சுல்ல?
என்ன இவ என்ன திரும்பி கூட பார்க்க மாட்றா?
அதெல்லாம் சூப்பரா போச்சுடி, நீ இல்லாத குறை மட்டும்தான்.
சாரி, என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. ரெண்டு பேர்கிட்டே சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் உங்கள் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நல்லா மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி ஜம்முன்னு ரெடியாக இருந்தீங்க நேத்தோம், சூப்பராக இருந்தது.
நாங்க எப்பவுமே மாப்பிள்ளை பொண்ணு தானடி.
அதுவும் சரிதான். அப்புறம் என்னைக்கு கிளம்புறீங்க டூருக்கு?
என்னது டூரா?
ஆமாம். ஓ, ஹனிமூன்னு சொன்னால் தான் ஒத்துப்பீங்களோ? சரி, என்னைக்கு போறீங்க ஹனிமூனுக்கு?
இன்னும் 3 டேஸ்ல கிளம்பிடுவோண்டி.
அதுக்கப்புறம் 1 மந்த் கழிச்சு தான் ரிட்டர்ன். சும்மா ஜாலியா இருப்போம்.
உன் அண்டாவாய மூடுறியா கொஞ்ச நேரம்? சின்ன பசங்களா இருக்குது, ஜாலியா இருப்பியோ? சே, வாங்க 3 பேரும் உள்ள போலாம்.
அது சரி, உள்ள போய் பேசலாம். ஏன் இந்த நந்தினி இப்படி பண்றா? என்ன நிமிர்ந்து ஒரு பார்வை கூட பார்க்கலையே. அட்லீஸ்ட் ஒரு மரியாதைக்காவது வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம்ல. எதுவுமே பண்ணாம அவ பாட்டுன்னு உள்ள போயிட்டாளே. ஏன் தான் இந்த பொண்ணு இப்படி பண்றாளோ தெரியல. பரவாயில்ல போட்டோம், அட்லீஸ்ட் என்னால அவளை பார்க்க முடிஞ்சதில்ல, எனக்கு அது போதும். இத்தனை நாள் பார்க்காம மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு அவளை பார்த்துட்டேன். எப்படியாவது பேச முடிஞ்சதுன்னா என் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லி அவகிட்ட சாரி கேட்டுறணும். அவ என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்ட்டு தள்ளி தான் போவா. இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பேசி பார்ப்போம்.
ஏன்பா லோகநாதா, உன் பொண்ணு வயசுக்கு வந்ததுக்கு எதுக்குப்பா சம்மந்தம் இல்லாத ஆளுங்களெல்லாம் இந்த வீட்டில் சேர்த்து வச்சிருக்கிற? இது என்ன சத்திரமா கண்டவளுங்களும் வந்து தங்கிட்டு போறதுக்கு? அவளுங்களுக்கெல்லாம் ஊடு வாசல் இல்லையா? அப்படியே ஒண்ணுன்னா வந்துடுறாளுங்க எல்லாம்.
இங்க பாருமா, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. என் பொண்ணுக்கு ஒரு நல்லது நடக்கிற நேரத்துல உன் இஷ்டத்துக்கு உன் வாயில இருந்து எதையாவது சபிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காத. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன். நீ இந்த ரூமை விட்டு வெளியே வராத. அதை சொல்லிட்டு போலாம் தான் நான் வந்தேன்.
இது என்னப்பா, யாருக்காகவோ பெத்த அம்மாவை ரூமுக்குள்ளேயே இருன்ற? அப்ப என் பேத்திக்கு இந்த தலைக்கு தண்ணி ஊத்துறதெல்லாம் யார் செய்வா?
அதெல்லாம் செய்ய வேண்டியவங்க செய்வாங்க, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க இங்கே இருங்க.
ஐயோ, என்னப்பா நீ இந்த பேச்சு பேசுற? பொண்ணை பெத்தவன் நீனு, ஒன்ன பெத்தவன் நானு. என் பேத்திக்கு நான் செய்யறதை விட்டுட்டு கண்டவளுங்களா செய்வாளுங்களா?
இதுக்கு மேல ஏதாவது வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசணும்னு வையேன், கதவை சாத்தி நானே வெளியே பூட்டு போட்டுட்டு போயிடுவேன் சொல்லிட்டேன். அமைதியா இருந்துரு. என்னமோ அப்படியே ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி பேசுற. என் பொண்ணு சடங்காகி உட்கார்ந்து இருக்கிறா. நேத்தெல்லாம் அவளை போய் ஒரு பார்வை பார்த்திருப்பியா நீனு? இல்ல என்கிட்ட தான் அதை பத்தி பேசிருப்பியா? இல்ல உன் சந்தோஷத்தை என்கிட்ட வெளிப்படுத்திருப்பியா? அதுதானே உனக்கெல்லாம் மனசார உண்மையிலே நீ சந்தோஷப்படுறன்னா இந்நேரம் நீ எல்லாத்தையும் முன்ன நின்று செஞ்சிருப்பியே, இப்படி உக்காந்து இருக்க மாட்டியே. எல்லாம் இப்ப வந்திருக்காங்கன்னுவோ நீ வந்து வெளியே நடமாட்டிக்கிட்டு இருக்க. என்ன இதெல்லாம்? இந்த பாரு, எனக்கு உன்கிட்ட பேச விருப்பம் இல்ல. நீ ஒழுங்கு மரியாதை இங்கே இருந்துரு சொல்லிட்டேன், நீ வெளியே வராத. அதே மாதிரி தயவு செஞ்சு வாயை திறந்து எந்த வார்த்தையும் சொல்லிடாத, சரியா? நீ பேசின வார்த்தையால தான் இந்த வீடே இப்படி இருந்திருக்குது. என் பொண்ணுக்கு ஒரு நல்லதும் நடக்காம இருந்திருக்குது. இந்த பொண்ணு நந்தினி வந்து இங்க ஒரு நாள் இருந்தா வீட்டையே கலகல கலன்னு மாத்திட்டா. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியா இருந்தது அவ வந்தது. அந்த நல்லதுதான் அப்படியே என் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணி என் பொண்ணுக்கு நல்லது நடந்திருக்கு. இப்ப தயவு செஞ்சு நீ அதை கெடுத்து விட்டுறாத. உன்னை கெஞ்சி கேக்குறேன், நீ வாயை மூடிக்கிட்டுது.
ஆமா, அந்த மகாராணி வந்து தான் இங்க அப்படியே விடிஞ்சிருச்சு. போட, நான் பேசுற வார்த்தையால தான் இவன் பொண்ணு வயசுக்கு வராம இருந்தாளாம் இத்தனை வருஷம். டே போடா, வந்துட்டேன். உன் பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல, உன் பொண்ணுக்கு வக்கு இல்லை சரியான நேரத்தில் வயசுக்கு வர்றதுக்கு. பாரு, காலம் தப்பி வயசுக்கு வந்திருக்குது. இதெல்லாம் எங்கேருந்து உருப்பிட போதோ. சை, யார் எக்கேடு கேட்டு போனால் எனக்கு என்ன, நான் பாட்டுன்னு இங்கே இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் வெளியில் போய் இதுங்க முகர கட்டிங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு கடுப்பாக வரும். எதனா ஒன்று கூத்தடிச்சுன்னு போட்டோம். இவன் பொண்ணு வயசுக்கு வந்துட்டாலாம், அப்படியே எல்லாம் வந்து சடங்குக்கு ஆடின்னு வந்துட்டாளுங்க இப்போதான். சை,
அவ்வளவுதான், டோரை வச்சுட்டோன்னு வைங்க, குடிசை முடிஞ்சுது. பொண்ணை கூட்டின்னு வந்து உட்கார வைங்கப்பா. டீ பிரதி, உண்மையிலேயே மாஸ் பண்ணிட்டடா நீ. Thanks மச்சான். அப்புறம் மாமா எப்படி உங்க பேத்திக்கு சூப்பரா இருக்கா டெக்கரேஷன்லாம்? டீ பிரதீப்பே, நான் எப்படி வைக்கணும்னு ஆசைப்பட்டனோ அதே மாதிரி வச்சிருக்கிறடா, சூப்பர்டா நீனு. Thanks மாமா, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, எனக்கு அது போதும். சரி சரி, பொண்ணை கூட்டின்னு வாங்க, கூட்டின்னு வந்து உட்கார வைங்க உள்ள. இந்த பாருங்க, கதவு கூட இருக்குது. பொண்ணு நைட்ல கூட மூடிட்டு ஜாலியா நிம்மதியா தூங்கலாம். அம்மா, பொண்ணுக்கு பாதுகாப்புக்கு வெளியே ஆள் இருப்பாங்கல்ல? வீட்டுக்கு பின்னாடி பக்கம் தானேப்பா, இதுல பாதுகாப்பு குறைலாம் ஒன்றும் வராது. அதுவும் இல்லாம பாப்பா உள்ள இருக்க போது வெளியில பாதுகாப்பு நாங்களாம் கூட வெளியில இங்கேயே பாய் போட்டு தூங்க போறோம், அவ்வளவுதானே? அப்போ ஓகே தான். ஆனா என்னதான் இருந்தாலும் வெயில் அதிகமா இருக்குமே, அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. வீட்டுக்குள்ளேயே பண்ணிருக்கலாமோன்னு தோணுது. இப்படி பின்னாடி வெயில்ல அவ கஷ்டப்படுவாள்ல. கரெக்டு தான்டா பிரதி. ஆனா குடிசையை உள்ள வைக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். ஆனா பாட்டி தான் சொன்னாங்க, பின்னாடி உள்ள இடம் இருக்குதுல்ல, எதுனாலும் முறைப்படி பண்ணலாம்ப்பா,
அப்படிதான் வழக்கம் அப்படின்னாங்க. சரி, அதனால தான் பின்னாடி உன்னை குடிசை வைக்க சொன்னேன். அதுவும் இல்லாம வெயில் அதிகமா இருக்குதுன்னுலாம் ஒன்றும் கவலைப்படாதடா, பாப்பாக்கு ஏர் கூலர் வச்சு விட்டுறலாம். சப்போஸ் பாப்பா வெயில் அதிகமா இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிச்சுன்னு வையே, நாலு பக்கம் கொம்பை எழுப்பி மேலே ஷீட் அடிச்சு மேலே தென்னை இலையெல்லாம் கூட போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் வெயில் பாதிப்பு இல்லாம இருக்கும்.
அவ்வளோதான்டா, இன்ஜினியரே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன? அதுவும் சரிதான். சரி வாங்க, உள்ள போயிட்டு லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து பொண்ணை உள்ள உட்கார வைக்க சொல்லுவோம்.
அம்மா, பாப்பாக்கு தலையில தண்ணி ஊத்திடலாமா? ஆ செஞ்சிடலாமா. அதுக்கு முன்னாடியே இந்த பிரதீப் குடிசை கட்டுற வேலையா இருந்தானே, அதை முடிச்சிட்டானா? பாட்டி, தம்பி பின்னாடி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான், முடிஞ்சிரும். நம்ம அதுக்குள்ள சத்யாவை அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணிடலாம். ஆ சரி ஆகட்டம்மா. அதுக்கப்புறம் குழந்தை குடிக்கிறதுக்கு நல்ல எண்ணெயும் முட்டையும் ரெடி பண்ணி வச்சியா? எல்லாம் ரெடியா இருக்குது பாட்டி. சரி வாங்க, அப்போ வீட்டில் இருக்கிற மற்றவங்களெல்லாம் கூட்டணும் வாங்க, வேலையை ஆரம்பிப்போம். ஆ சரிங்க பாட்டி. ஏம்மா, புள்ளைய மனையில உட்கார வச்சுட்டு வந்திருக்கிறம்மா. அம்மா புஷ்பா, ஓடி போய் அந்த ஜல்லடி எடுத்துன்னு வா, அதை வச்சு தான் தண்ணியை ஊற்றணும். அந்த போறோம் பாட்டி. ஏம்மா பாரு, ஆளுக்கு ஒரு சொம்பு தண்ணி குழந்தை தலையில ஊத்துங்க. இந்த பிரியா அர்ச்சனாலாம் எங்க போயிட்டாளுங்க? வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். இந்த சரோஜா எங்க போனா? எம்மடிய எல்லாரையும் ஒரு ஒருத்தரையா கூப்பிட்டுன்னு இருக்கணுமா? கடகடன்னு வாங்கம்மா. நானும் வந்துட்டேம்மா. நல்லதுமா. எம்மா பார்வதிய, பொண்ணு உடுத்துறதுக்கு புது துணிமணி எடுத்து வச்சியா? அதெல்லாம் வாங்கி வச்சிட்டேம்மா நேத்தே. ஏன்னா பொண்ணு குளிச்சுட்டு மொதல் தடவையா உடுத்துற துணி நீ வாங்கி கொடுத்த துணியாக தான் இருக்கணும், சரியா? எடுத்துன்னு வந்து வெய்யி. ஆ சரிம்மா. குழந்தை தினம் புது துணியை தான் உடுத்தணும், சரியா? கண்ணாடி வளையலெல்லாம் வாங்கி வச்சிருங்க. பொண்ணு நல்லா கலகலன்னு இருக்கணும். காலில் கொலுசு மாட்டி விட்ருங்க. அதே மாதிரி காதில் கம்மல் மாட்டி விட்ருங்க. கழுத்தில் நகையை மாட்டி விடுங்க. பொண்ணு எப்போவுமே பார்க்க லட்சணமாகவே இருக்கணும், சரியா? 15 நாளும் குடிசைக்குள்ள இருக்குதுன்னா 15 நாளும் பொண்ணு இதே போல தான் இருக்கணும். அதுக்கப்புறமா எப்படி இருக்குதோ அது அது விருப்பம். ஆனால் 15 நாளும் இப்படி தான் இருக்கணும், சரியா? ஆ சரிங்கம்மா, பார்த்துக்குறோம். பாட்டி ஜல்லடி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோ பாரு, கூட்டத்தில் நசுக்குன குழந்தையாட்டம் இருக்கிறா புஷ்பா. சரி சரி, அப்படியே வாங்க ஒரு ஒருத்தரா. ஆ சரிங்கம்மா. சூப்பராக இருக்கு இதெல்லாம். மாமா செம்மையா பண்ணியிருக்காரு.
என்ன பாட்டி இப்போ என்ன பண்ணணும்? கதவு வச்சு மூடி விட்டுருவா இந்த குடிசைய?
ஆமாப்பே, கதவை சாத்தி வை.
ஆ சரிங்க பாட்டி. பாப்பா உள்ள பயமா இருக்கா உனக்கு?
இல்லை மாமா.
அது சரி. அடுத்து என்ன பாட்டி, அவ்வளோதானே? சம்பிரதாயம் எல்லாம் ஓவரா?
அவ்வளோதான்ப்பா, எல்லாம் முடிஞ்சுது.
சரிங்க பாட்டி, கதவை எப்போ திறந்து விடுவீங்க?
அதெல்லாம் அப்புறம் மொல்ல திறந்து விட்டுக்கலாம்ப்பா. ஆம்பளை இங்கே கண்டுபடக்கூடாது, அவ்வளவுதான். நீ தாய் மாமாங்கிறதுனால தான் ஒன்று மட்டும் பார்க்கறதுக்கு அனுமதிச்சோம். மற்றபடி வேற எந்த ஆம்பளையும் பார்க்கக்கூடாது அவளை. இப்போ
இது வேறயா? சரி சரி.
தாய் மாமா முறைய நீ நல்லா சிறப்பாக செஞ்சிட்டப்பா பிரதீப்பே. இப்போ லோகநாதா, உன் முறையை நீ செய்யி. குடிசை கட்டின தாய் மாமனுக்கு மொய்ய வைப்பா.
அதெல்லாம் தெரியும் பாட்டி, நான் எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன். இந்தப்பா பிரதீப், இதை வாங்கிக்க.
எதுக்கு மாமா இதெல்லாம் கொடுக்குறீங்க?
பிரதீப்பே, அதெல்லாம் முறைப்பா, வாங்கிக்க.
ஆமாப்பா பிரதீப், குடிசை கட்டின மாமனுக்கு அப்பங்காரன்னா நான் உனக்கு மொய் வைக்கிறது தான் முறை. இது நீ எதுவும் சொல்லாம வாங்கிக்கப்பா.
ஆ சரிங்க மாமா. ரொம்ப சந்தோஷமாவும் பெருமையாகவும் இருக்குது. நீங்க எல்லாம் என்ன கௌரவிச்சிருக்கீங்க, அது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்குது.
என்னப்பா பிரதீப் இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்க? நான் உண்மையை சொன்னா நீ தான் எங்களை கௌரவப்படுத்திருக்க. தாய் மாமா முறையை முன்ன வந்து செய்யறதெல்லாம் என்ன பெரிய விஷயமா? அதெல்லாம் பெரிய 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 மனசு வேணும்ப்பா. அதுக்கெல்லாம் ஒரு ரொம்ப நன்றிப்பா. அண்ணா நன்றி சொல்றேன்னே நினைச்சுக்காத.
எனக்கு மனசார உங்ககிட்ட நன்றி சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான்ப்பா சொன்னேன்.
அட இதுல என்ன மாமா இருக்கு? எனக்கும் என் வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது எனக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு தெரியுமா? அதுவும் இல்லாம கூட பிறந்தவங்கன்னு எனக்குன்னு யாரும் இல்லை. நான் புஷ்பாக்காவை தான் என் சொந்த அக்காவாட்டம் நினைக்கிறேன், உங்களை என் சொந்த மாமாவாட்டம் நினைக்கிறேன். அப்போ இதெல்லாம் நான் ஒரு உரிமையில தான் நான் செய்கிறேன். எனக்குன்னு இதுல எந்த கஷ்டமோ இல்லை எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் இதுலலாம்.
சரிப்பா பிரதீப், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
இருங்கக்கா, நீங்க இதே மாதிரி எப்பவுமே இருங்க சிரிச்சுக்கிட்டே. அக்கா என்னக்கா இவ்வளவு பெரிய விஷயம் இங்க நடந்துகிட்டு இருக்கு, உங்க மாமியார் கொஞ்சம் கூட வந்து தலையை எட்டி பார்க்கல?
அட பிரதீப், நான் தான்ப்பா அவங்களும் ரூம்குள்ளேயே இருக்க சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அவங்க வெளியே வந்தாங்கன்னு வையே நம்ம நிம்மதி போயிடும்.
ஆ ஆமா மாமா, ரொம்ப டேஞ்சரான ஆளு, அவங்க உள்ளவே இருக்கட்டும்.
என்ன எல்லாரும் என்ன மறந்துட்டு நீங்க பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கதவை திறந்து விட போறீங்களா இல்லையா?
உள்ள உட்கார வச்சு 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள கதவை திறக்க சொல்றா.
குழந்தைக்கு அதுக்குள்ள போர் அடிச்சிச்சு போல. எப்படி இவ்வளவு 15 நாள் உட்கார வைக்க போறீங்க இது உள்ள? அதான் எனக்கு ஒன்றும் புரியல.
போர் அடிச்சாலும் உக்காந்து தான் ஆகணும், அவர் வழி கிடையாது. அப்படியெல்லாம் பெருசா போர் அடிக்காதுப்பா அவளுக்கு. அதான் நாங்களாம் வெளியில இருக்கிறோம்ல, யாராவது ஒருத்தர் நீங்க உட்காந்து பேசினே இருக்க வேண்டியதான். அதுவும் வீட்டுல ஃபுல்லா குட்டி பசங்களா இருக்குது. இப்ப ஜாலியா அவ டைம் பாஸ் ஆகும். எல்லாம் சரிதாம்மா, டைம் பாஸ் பண்ணலாம். ஆனா அதுக்கு முதல்ல கதவை திறக்கணுமே, திறங்கல.
இவ என்னடி ஒரு 10 நிமிஷம் கூட பொறுக்க மாட்றா? அடடே எம்மடியே இரு, நாங்க வரோம்.
சரிங்க பாட்டி. அம்மா இல்லைன்னா உன் போனையாவது கொடுத்துருமா, நான் பாட்டுன்னு உட்காந்து எதையாவது பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க எவ்வளவு நேரம் பேசுறீங்களோ பேசிட்டு பொறுமையா கதவை திறந்து விடுங்க.
அட கடவுளே பாரு. ஆனா இந்த காலத்து பசங்களுக்கு இது ஒரு ப்ளஸ்ஸு. உக்காஞ்சி ஜாலியாக ஃபோனில் எதனா பார்த்துன்னு இருக்கலாம். நாமெல்லாம் அந்த காலத்தில் வேடிக்கை வேடிக்கை ஓலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். யாராவது பேச வருவாங்களான்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். காலம்.
கரெக்டா சொல்றீங்கம்மா. ஏய் இருடி கொஞ்ச நேரம் எடுத்துட்டு வந்து தரேன்.
பாப்பாக்கு ரொம்ப போர் அடிக்குது போல. அப்போ மச்சான் வாங்க நம்ம போலாம். லேடிஸ் எல்லாம் சேர்ந்து அந்த டோரை திறந்து விட்டுட்டு பாப்பா கிட்ட பேசிட்டு இருக்கட்டும்.
ஆ சரிப்பா. டேய் ஆனா சும்மா சொல்லக்கூடாதுடா, பிரதீப் தான்டா இன்னைக்கு ஹீரோ. தூள் கிளப்பிட்டான்டா பிரதீப். எல்லாம் ஏற்பாடா வந்திருப்பான் போல இருக்குதுடா. குடிசையெல்லாம் எவ்வளவு பிரமாதமா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான் பாத்தியா? ஆமாண்டா, அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கே. தூள் கிளப்பிட்டான்டா. ஆனா சொன்ன மாதிரி அவன் நேத்து நைட்டு தான்டா பேசின்னு இருந்தோம், தாய் மாமா முறையை யாரை செய்ய வைக்கலான்னு. பிரதீப் ராகுல தான் எங்களுக்கு கண்ணு முன்னாடி வந்தானுங்க. சரி குடும்பஸ்தனுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டு பார்ப்போமேன்ட்டு பிரதீப்புக்கு ஃபோன் அடிக்கலான்னு ஃபோன் பண்ணோம். ஆனா அதுக்கு முன்னாடியே சரோக்கா 5 தடவை கால் பண்ணிருக்கிறாங்க எங்களுக்கு. என்ன விஷயம்னு தெரியாம தான் இருந்தது. சரின்ட்டு சரோக்காக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் அடிச்சோம். கால் அடிச்சா பிரதீப் பேசினா, இந்த மாதிரி அம்மா எல்லாத்தையும் சொன்னாங்க, தாய் மாமா முறையெல்லாம் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னா. பா ஆனா சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே பிரமாதப்படுத்திட்டான்டா அவன். அப்படியே அண்ணன் மாதிரி குணம் இல்ல, சொன்னா சொன்னது செய்யும் அண்ணன், அந்த மாதிரி இருக்கிறான் பிரதீப்பும். ஆமாண்டா, அது என்னமோ உண்மைதான். ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்னா ஒரே இடத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்குதுல்ல பாக்குறதுக்கு இதெல்லாம்.
ரொம்ப நிறைவா இருக்குடா மனசுக்கு. ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான்டா புளி மூட்டை. டேய் முரளி, நீ ஏன்டா ஒரு மாதிரி இருக்கிறா? நீ சிரிச்சுக்கினே இருக்கிற மாதிரி இருந்தாலும் உன் மூஞ்சுக்குள்ள ஏதோ ஒரு கவலை ஒளிஞ்சுக்கின்னு இருக்கே. ஒன்னும் இல்ல, வாயை மூடு, நான் நல்லா தான் இருக்கிறேன். நீ என்னடா அவனை போய் புளி மூட்டைங்கிற? நீ அப்படியே ஸ்லிம்மா இருக்கிறியோ? நீயே நல்லா அரிசி மூட்டை மாதிரி இருக்கிற. <laughs> அப்படி சொல்ற? ஏன் நீ நான் ஒத்து ஊதுற, நீ நல்லா மண்ணு மூட்டை மாதிரி இருக்கிற, வாயை மூடுற. டேய் ஏன்டா இப்படி எதனா சொல்லின்னு கிடக்குற? சும்மா இரண்டா. முடியாதுடா இன்ஜினியரு, வாயை மூடவே மாட்டேன். உன் பிரச்சனை என்னன்னு சொல்றா முதல்ல. ஏன் ஒரு மாதிரி இருக்கிற நீ? இங்க பாரு, நீ சுத்தி சுத்தி என்கிட்டயே வராத, நான் நல்லா தான் இருக்கிறேன், அமைதியா இரு. பாரு, சிரிச்சுனே இந்த சிவகுமாரை ஏமாத்திடலான்னு பாக்காத, கோவம் வந்து பலார்னு வச்சிருவேன். சொல்றா, என்ன பிரச்சனை உனக்கு? டேய் சிவா, என்னத்துக்கிட்ட இப்படி பேசுற? அவன் நல்லா தானடா இருக்கிறான். ஏய் உனக்கு ஒன்றும் புரியாது, நீ அமைதியா இரு. அவன் நல்லாலாம் இல்ல. நீ சொல்றா, என்ன கவலை உனக்கு இப்போ? டேய் எதை வச்சுடா அவன் கவலையா இருக்கிறான்னு சொல்ற நீ? அவன் சந்தோஷமா தானடா இருக்கிறான். கிழிச்சான், இவன் மூஞ்சே இப்படிதான் இருக்குது கொஞ்ச நாளா. டேய் என்ன பிரச்சனை உனக்கு? ஏய் ஒரே கேள்வியே எத்தனை ஆங்கிள்லடா கேட்ப நீ? நான் நல்லா தான்டா இருக்கிறேன், நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை. நீ சொல்லவே வேணாம்ப்பா, நீ சொல்லலைனாலும் அவன் மூஞ்ச வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன். என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? நீ நானும் பிரிஞ்சிருவோன்னு பயப்படுறியா? ஏய் எதுக்குடா இப்ப இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் எதனா சொன்னா அந்த மாதிரி? வாயை மூட. இப்ப எதுக்கு நீ இவ்வளவு கோவப்படுற? அப்ப நான் சொன்னது கரெக்டு தானே? எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு பயந்துன்னு கிடக்குற நீ? டேய் முரளி, என்னடா ஒருவேளை சந்தோஷுக்கும் நந்தினிக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால நீ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறியாடா? மாதிரியெல்லாம் இல்ல, அதே தான் அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியல, புள்ளிங்களால நம்ம பிரிஞ்சிருவோமோன்னு பயப்படுறான் இவன். அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இருந்தாலும் மனசுல ஒரு டென்ஷன் இருக்க தான் செய்யுது. இங்க பாருடா, உன் டென்ஷன் எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுரு. இதோட சொல்லிட்டேன், இந்த நந்தினியாலும் சந்தோஷாலையும் நம்ம ரெண்டு பேர் பிரிஞ்சிருவோம்லாம் யோசிக்காது. அதுங்க ரெண்டு வேணா பிரிஞ்சுன்னு போட்டோம், இல்ல சேர்ந்து வாழுதுன்னா சேர்ந்து வாழட்டும். அதை பத்திலாம் நம்மளுக்கு கவலையே வேணாம், சரியா? அதுங்களெல்லாம் நம்ம பிரிய மாட்டோம்டா, நீ கவலைப்படாத. ஏதோ நான் கோபக்காரன், எதனா கோபத்துல எதனா பண்ணிட போறோன்னு நீ பயப்படுற, எனக்கு அது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நான் கோவக்காரனா இருந்தாலும் மூளைக்காரன்டா. எனக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம், மற்றதெல்லாம் ரெண்டாவது தான். பொண்டாட்டி புள்ளைங்கெல்லாம் கூட ரெண்டாவது தான், சரியா? நீ எதுவும் கவலைப்படாத. நீ இப்படி இருக்கிறது எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குது. சரிடா, எல்லாம் எனக்கும் தெரியும், இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன கவலை, அதான். தட்டி விட்டு போயினே இருக்கணும்டா, அவ்வளவுதான். சரி சரி, பொண்ணு டீ எடுத்துட்டு வந்திருக்கா பாரு. ஏம்மா எடுத்துட்டு வா, காலையில இருந்து வெறும் வயிறா இருக்கிறோம்மா.
அப்பவே சொன்னேன் டீயை குடிச்சிட்டு சாப்பிடுங்கன்னு. நீங்க தான் எல்லா சடங்கும் முடியட்டும் அப்படின்னு சொன்னீங்க. சரி இந்தாங்க, இப்பயாவது குடிங்க.
குடுமா குடுமா, வயிறு கப கபன்னு எரியுது. டிஃபன் எல்லாம் ரெடி ஆகுதா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு மாமா.
ஆ சரிம்மா சரிம்மா. ஏம்மா புஷ்பா, தாய் மாமனுக்கு போய் டீயை மறக்காம குடு, நிறைய வேலை செஞ்சுக்கிறான் அவன்.
<laughs> சரிங்கப்பா. ஆனா பிரியா, வீடு முழுக்க உன் புருஷன் பேச்சு தான் கலக்கிட்டாண்டி இன்னைக்கு. ஆனா ஆமாக்கா, எனக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? திடீர்னு சொன்னா நான் தான் எல்லாத்தையும் செய்ய போறேன்ட்டு எனக்கு அப்படியே குளு குளுன்னு ஆயிடுச்சு. சந்தோஷமா இருக்குதுக்கா. சரி வா, நம்ம பின்னாடி போலாம். என்ன சத்யா அங்க உட்காந்துருப்பல, போயிட்டு கிண்டல் பண்ணுவோம். நம்ம பசங்கெல்லாம் கூட அங்கதான் இருக்குதுங்க, வெளியே தான் உட்காந்துருக்குதுங்க, உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆ சரிக்கா, வா போலாம். அர்ச்சனா, என்னக்கா சந்தோஷுக்கு டீ கொடுக்கலான்னு தேடிக்கிட்டு இருக்க அர்ச்சனா. கொஞ்சம் இந்த டீயை பார்த்து கொடுத்துட்றீ அவன்கிட்ட. அடுப்புல வேற சாம்பாரை வச்சிருக்கேன், ஆஃப் பண்ணணும்டி. இன்னும் அது மட்டும் தான் லாஸ்ட்டு. அக்கா வாசல்ல தான் நின்றுக்கிட்டு இருக்கான், நீயே போய் கொடுத்துக்கக்கா. அவனுக்கெல்லாம் என்னால் எடுத்துட்டு போய் தர முடியாது. ஏ என்ன அர்ச்சனா இப்படி பேசுற? நம்ம தங்கச்சியை கட்ட போறான்டி அவன், இப்படி பேசுற? ஆமா கிழிச்சா, நீ வேற போக்கா. அக்கா டென்ஷன் பண்ணாதக்கா, சாம்பார் தானே நானே போய் பாத்துக்கிறேன், நீ எடுத்துட்டு போய் கொடு அவனுக்கு. ஏ சாம்பார்ல சாம்பார் பொடியை போட்டுட்டு தாண்டி இறக்கணும். ஐயோ கடவுளே. எம்மா பிரியா நீ எடுத்துட்டு போறியா டீயை? அக்கா என்னால முடியாதுக்கா, தயவு செஞ்சு விட்டுருங்க. அந்த சாம்பார் தீஞ்சு போனா கூட பரவாயில்ல, மறுபடியும் ஒரு சாம்பார் செஞ்சுக்கலாம். ஆனா அவனுக்கு மட்டும் என்னால டீ எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாதுக்கா. ஆமாக்கா எங்களால முடியாது, நீயே எடுத்துட்டு போ. இல்ல அவனுக்கு டீயே வேணாம் விட்டுரு, நீ வா நம்ம உள்ள போலாம், சாம்பாரை பார்க்கலாம் வா. என்ன இப்படி பேசிட்டு போறாளுங்க? சரி நாமளே எடுத்துட்டு போய் கொடுப்போம்.
அக்கோ வெளியே எங்க போற நீ?
நீ அடி இப்ப இவகிட்ட நம்ம சந்தோஷுக்கு தான் டீ எடுத்துட்டு போறோம்னு சொன்னா டீயை பிடுங்கி கீழே ஊத்துனாலும் ஊத்திடுவா. நீ என்ன பண்றது இப்ப?
அக்கா என்னக்கா ஏதோ பரீட்சையில கஷ்டமான கேள்வியை கேட்ட மாதிரி இந்த மொழி முழிச்சுக்கிட்டு இருக்க. எங்க போறேன்னு தானே கேட்டேன்.
ஒன்றும் இல்லடி, சந்தோஷுக்கு டீ கொடுக்க போனோம் அதான்.
அவ்வளவுதானே, அதுக்கு எதுக்கு இவ்வளவு மொழி முழிக்கிற?
அது ஒன்றும் இல்லடி, அடுப்புல சாம்பார் போட்டிருக்கேன், சாம்பார் பொடியை போட்டுட்டு தான் சாம்பார் கீழே இறக்கணும். அதனால தான் அர்ச்சனா கிட்டே பிரியா கிட்டேயும் டீ எடுத்துட்டு போய் சந்தோஷ் கிட்ட கொடுத்துட்டு வாங்கடின்னு சொன்னேன். ஆனால் அவளுக்கு முடியாதுன்ட்டாளுங்க. இப்போ நீ வந்து என்கிட்ட என்னன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
எம்மா என்னக்கா இப்படி மூச்சு விடாம பேசின்னு கிடக்குற? டீயை தானே கொடுக்கணும், கொடு நான் கொடுத்துட்டு வரேன்.
உண்மையாவாடி நந்தினி?
சபா இப்ப சத்தியம் வேற பண்ணணுமா? நானே உண்மையா தான்க்கா சொல்றேன், நானே எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். நீ அடுப்புல ஏதோ வேலையை பார்க்கணும்னு நீ போய் பாரு.
என் தங்கச்சின்னா தங்கச்சி தான். ரொம்ப thanks. இந்த உன் மாப்பிள்ளைக்கு சாரி சந்தோஷ்க்கு எடுத்துட்டு போய் கொடு.
கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
ரெண்டு பேரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். கடவுளே.
பேசலாமா வேணாமா? பேசணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் இவர் போட்டிருக்க சட்டையை பார்த்தா கோவமாக வருது, ஏன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு இவர்? இப்படிலாம் பண்ண மாட்டாரு. ஐயோ இப்போ பேசலாமா வேணாமா? ஐயோ பேசணும்னு ஆசையாக இருக்கே. ஒரு வாரம் பிரிஞ்சிருந்தது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாமளே பேசிடுவோம். ஒரு பொய் தானே சொன்னார். அதுவும் இல்லாமல் காலையில் என்கிட்ட சொல்லிட்டு தானே அவளை பார்க்க போனார். சரி அந்த ஒரு உண்மைக்காக இவரை மன்னிச்சு விட்டுறலாம். என்ன இவ்வளோ அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காரு? ஒருவேளை ப்ளூடூத்தில் பாட்டு கேட்டுட்டு இருக்காரோ? எவனாவது ரோட்டில் நின்று கேட்டுட்டு இருப்பானா? ஐயோ இந்த ஆள் இருக்கானே. ஐயோ ஐயோ அப்படிலாம் பேசுவானோ. அப்புறம் உட்காந்து லெசன் எடுப்பாரு, நம்மளுக்கு கோவம் வந்துடும். சந்தோஷ்னு ஆரம்பிப்போமா? ஐயோ இப்போ நான் என்னன்னு பேசுறது? இந்த ஆள் திரும்பவாவது செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்குமே. அப்படியே நின்று அங்கே என்னத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஏ நான் எவ்வளவு நேரம் தான் சோமி வெயிட் பண்றது? லைன்ல இருக்கியா இல்லையா நீ? ஏம்மா நீ ஃபேஸ் வாஷ் பண்ற வரையுமாம்மா என்ன லைன்ல வச்சிருப்ப? எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு என்கிட்ட பேச வேண்டியதானம்மா. ஏம்மா இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
ஏன் நீ ஃபோனை கட் பண்ண வேண்டியதானே? அவள் மூஞ்ச கழுவுற வரையும் நீ எதுக்குடா லைனில் நிற்கிற? ஐயோ கடவுளே, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. நல்ல வேளை இந்த ஆளுக்கிட்ட பேசாமல் போனேன் நான்.
நான் போட்டிருக்க ட்ரெஸ் கலரா? நான் பிளாக் பேண்ட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஷர்ட் வந்து பிளாக் வித் மல்டி கலர்ல ஷர்ட் போட்டிருக்கேன், ஃப்ளவர் டிசைன். அதான் நேற்று உனக்கு நான் ஃபோட்டோல அமுச்சு விட்டேனே நைட்டு, அதுதான்.
கடவுளே இதெல்லாம் வேற நடக்குதா?
நல்லா இருக்கா ஷர்ட்டு? ரொம்ப ரொம்ப thanks Soumi. At least நீயாவது சொன்னியே. யாருமே அந்த ஷர்ட் நல்லா இருக்குன்னே சொல்லல தெரியுமா, நீ மட்டும் தான் சொல்லியிருக்க. ரொம்ப ரொம்ப thanks.
இந்த ஷர்ட் நேத்து நைட்டு நானும் ராகுலும் போய் எடுத்துட்டு வந்தோம். ராகுலுக்கு பிடிக்கல, ஆனா எனக்கு பிடிச்சிருந்தது, நான் எடுத்துட்டு வந்துட்டேன். முந்தா நேத்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் ஒரு ஷர்ட் எடுத்தோம்ல, அதே கடையில தான் எடுத்துட்டு வந்தேன்.
நந்தினி, உனக்கு வெக்கம் சூடு சொர்ணம் மானம் எதுவுமே இல்லையாடி? சீ போடிங்கிறது முதல்ல. ஐயோ, என்ன இருந்தாலும் திரும்பிட்டான்.
ஹாய் நந்தினி. சோமி, நான் அப்புறம் பேசுறேன். ஏ நந்தினி, எங்க போற? எனக்கு தானே டீ எடுத்துட்டு வந்த, எங்க எடுத்துட்டு போற?
ஆமா, இவன் மொகர கட்டிக்கு டீயை வேற கொடுக்குறாங்க. என்ன நந்தினி டீ ஸ்டால்னு போர்டா போட்டிருக்குது டீ எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு? வேலை வெட்டி இல்லை எனக்கு. கண்டவங்களுக்கெல்லாம் டீ கொடுக்கணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு?
என்ன இவ என்ன பார்த்து கண்டவன்ட்டு போறா? இவகிட்ட எப்படியாவது தனியா பேசி எல்லா பிரச்சனையும் சரி பண்ணணும்னு பாக்குறேன். இங்க திரும்பி பார்த்தா டீ கப்போட நின்னுகிட்டு இருந்தா. என்னம்மா எனக்கா டீ எடுத்துட்டு வர, என்ன கண்டவனுக்கெல்லாம் டீ கொடுக்க முடியாதுன்ட்டு அவ பாட்டுன்னு போய்கிட்டு இருக்கா. இப்படி இவ இருக்கும்போது எப்படி என்னால போய் பேச முடியும்? ஐயோ, எனக்கு ஒன்றும் புரியலையே, இவளை எப்படி நான் சமாதானப்படுத்த போறேன்?
ச்சே, போயும் போய் இந்த ஆளுக்கு போய் டீ எடுத்துட்டு போய் கொடுக்க போன பாரு. என்ன சொல்லணும்? தேவையாடி உனக்கு இதெல்லாம்? அசிங்கமா இல்லை உனக்கு? வெக்கமா இல்லை? கொஞ்சம் கூட சூடு சொரணம் இல்லை? அப்படியே போய் நிற்கிற அவன் முன்னாடி. டெய்லியும் ஃபோனு மெசேஜ்னு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கானே, கொஞ்சமாவது கருணை காட்டுவோன்ட்டு அந்த ஆளுக்கிட்ட போய் பேசலான்னு போனா அவன் என்னடான்னா நல்லா ஜாலியாக அந்த சோமியை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இதுல முந்தா நேத்து அவ கூட ஷாப்பிங் போயிருக்கிறான். ஐயோ கடவுளே, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே எனக்கு. இதுல அவன் போட்டிருந்த சட்டை அவளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டிருக்கான் போல இருக்கு. அதை பார்த்தாலே அப்படியே எனக்கு போய் கிழிச்சு அப்படியே கொளுத்தி விட்டுறணும்னு தோணுது. கச்சே, வேணாம் நந்தினி, இந்த ஒரு வாரம் நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி இரு. தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. அந்த ஆளுகிட்ட பேசணுங்கிற ஆசையில மறுபடியும் போய் நின்று அசிங்கப்பட்டு வராது. நீ இப்படியே இருந்துரு நந்தினி, அதான் உனக்கு நல்லது. ஆமா, இத்தனை நாள் எப்படி இருந்தோமோ அப்படியே இருந்துட்டு போயிடலாம். அந்த ஆள் நம்ம கிட்ட பேச ட்ரை பண்ணாலும் வாய் முடிக்கிட்டு அமைதியாக போயிடலாம். கோவமே வந்தாலும் எதுவும் ரியாக்ட் பண்ணாம அமைதியாக இருந்துக்கணும். அந்த ஆளை அவாய்ட் பண்ணலாம், அதுதான் நம்மளுக்கு நல்லது. தேவையில்லாம எந்த ப்ரெஷரையும் நம்ம ஏற்றுக்க கூடாது. இத்தனை நாள் எப்படி ஜாலியாக இருந்தோமோ அதே மாதிரி இருந்துக்கலாம்.